இளங்குடி அப்படின்னு கிராமம். இளங்குடின்னு ஏன் பேர் வந்துச்சு யாருக்காவது தெரியுமா? இந்த பூமியில் நம்ம வாழ்கிறோம், இந்த ஊரில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இளங்குடின்னு ஏன் பேர் வந்துச்சு? இந்த இளங்குடிக்குள்ள அழகுமுத்து மாரியம்மா. அப்போ அழகுமுத்து மாரியம்மான்னா யார்? ஏன் அழகுன்னு முன்னால் போட்டிருக்காங்க? முத்து மாரியம்மான்னு எல்லாருக்கும் தெரியும், இது முத்து மாரியம்மன் தான் அப்படின்னு. அப்போ அழகுங்கிறது முன்னால் எதுக்கு வந்துச்சு? அடைமொழி சொல்லாகப்பட்டது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறோம்ல நம்ம. நான் ஆத்தால ரொம்ப நினச்சேன் மனசுக்குள்ளே. அதுலேருந்து எனக்கு சக்தி பாருங்க கொடுத்துச்சு பாருங்க, ஓய்வே இல்லை, போய்கிட்டே இருங்க நிறைய நாடகங்கள். அப்படி போகும் பொழுது இப்போ பாருங்க, ஜமதக்கினி munivaruடைய மனைவி renugadevi. அப்போ அந்த ரேணுகாதேவியாகப்பட்டவள் என்ன செய்கிறான்? கலையத்தில் தண்ணி எடுத்து கொண்டாந்து முனிவராகப்பட்டவருக்கு கொடுக்கணும். அது அந்த கடமை தவறி விட்டது, கலையம் உடைந்து விட்டது, மனசு மாறி விட்டது. இது எல்லா கதையும் எல்லாருக்கும் தெரியும். அப்போ பார்க்கிறார் முனிவராகப்பட்டவர் Parasuraman அழைச்சு இவளுடைய தலையை வெட்டி கொய்து கொண்டுகிட்டு வாம் அப்படின்னு சொல்லி மகனை அனுப்பினார். அப்போ மகனாகப்பட்டவன் பரசுராமராகப்பட்டவர் விரட்டி செல்கின்றார். அப்போ விரட்டி செல்லும் பொழுது அங்கே இங்கே ஒரு ஏகாலி வீட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த அம்மா. அப்போ அங்கே இவர்களுடைய தலையும் இவர்கள் தலையும் துண்டிக்கப்படுகின்றது. அப்போ துண்டிக்கப்பட்டாக என்ன செய்யறது? கமண்டலத்தில் உருவத்தை எடுத்து தலையை எடுத்து மாற்றி வைத்ததுனால தண்ணீரை அள்ளி தெளிச்சதுனால உயிர் பெற்று வெளியில் வருகின்றார்கள். அப்படி வெளிப்பெற்று வந்த உடனே அப்போ உருமாறி செல்கின்றார்கள். ஆகையினால உருமாறி சென்ற உடனே மாரியம்மா அப்படிங்கிற பேர் வந்தது. எல்லாருக்கும் புராண வழக்கும் தெரிஞ்சது. ஆனால் அந்த அம்மா இப்படி மாரியம்மனாக மாறி வருவதற்கு முன்னாலே அப்ப நம்மளை வெட்டிட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம கணவனையும் கொன்று விட்டார்களே, கணவன் இறந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா என்ன செய்யுதுன்னா போன இதில் அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா நானும் உயிர் பெற்று நானும் இருக்க மாட்டேன், நானும் இறந்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா இறக்க போகிறார் renugadevi. அப்படி இறக்கும் போகும் பொழுது என்ன செய்யுதுன்னா சாதாரணமாவா சும்மா உடம்புல தீயை பற்ற வைத்து நானும் உடன்கட்டை ஏற போகின்றேன் அப்படின்னு சொல்லி உடம்புல தீயை வச்சுக்கிட்டாங்க. உடம்புல தீப்பற்றி எரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? உடம்புல தீப்பற்றி எரிஞ்சுன்னா உடம்பெல்லாம் வெந்து போச்சு.
எரிஞ்சு போயிடாமா?
அப்போ உடம்பெல்லாம் வெந்து போடனே உடம்பெல்லாம் கொப்பளம் கொப்பளம் கொப்பளமாக இருக்கின்றது. அப்போ சொல்லி என்னை உயிரோட வாழ சொல்றீங்களே, நானும் தெரியாமல் உடம்புல தீ வச்சுக்கிட்டேன், இந்த உடம்போட இந்த கொப்பளம் கொப்பளமாக வருகின்ற கொப்பளத்தோடு இந்த உலகத்தில் நான் வாழலாமா? வாழ மாட்டேன், நானும் இறக்க போகின்றேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ தான் ஈஸ்வரன் சொல்கிறாராம், அம்மா உன் உடம்புல கொப்பளம் இருக்கணும்னு அசிங்கம்னு நீ நினைக்கிற, ஆனால் உன் உடம்புல இருக்கக்கூடிய கொப்பளமாகப்பட்டது உனக்கு அழகாக இருக்குதுமா. அதனால இன்றிலிருந்து உன் உடம்பெல்லாம் முத்து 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 முத்தா கொப்பளமாக இருப்பதனால இந்த இடத்துல நீ அழகாக இருக்கின்றாய். இன்றிலிருந்து உனக்கு அழகு முத்து மாரியம்மா அப்படின்னு பேர் பட வேண்டும் நன்றி நன்றி அப்படின்னு பேர் வர வேண்டும் அப்படி என்று சிவபெருமானாகப்பட்டவர் கொடுத்த வரத்தினால இந்த இடத்துல ஆத்தாளாகப்பட்டவள் அழகு முத்து மாரி அம்மா அப்படிங்கிற பெயரோடு வீட்டிருக்கின்றார்கள். அப்படி வீட்டிருந்தால் என் உடம்பெல்லாம் எரியுது, எனக்கு என்ன கொடுப்பீர் ஏது கொடுப்பீர் அப்படின்னு சொல்கின்ற காரணம் என்ன அப்படின்னாக்க, என்ன கொடுக்க வேண்டும் அப்படின்னா அம்மா போட்டவர்களுக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பார்க்க போனோம்னா என்ன கொடுப்பாங்க? மோர் கொடுப்பாங்க, தயிர் கொடுப்பாங்க, தண்ணீர் கொடுப்பாங்க, கூழு கொடுப்பாங்க. இதையெல்லாம் கொடுத்தாலும் இளநீர் என்று சொல்லக்கூடிய இளநீரை கொடுப்பாங்க, உடம்பு சூடு தணிவதற்காக. அப்போ தான் அந்த அம்மா கேட்டுச்சான், இவ்வளோ கூழை கொடுத்திய, தண்ணீரை கொடுத்திய, மோரை கொடுத்திய, இதிலெல்லாம் என் உடம்பு எனக்கு குறையிலையே, சூடு குறையிலையே, வெப்பம் குறையிலையே, ஆனால் தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இளநீரை எனக்கு கொடுத்தியல்னா நான் குடிச்சேன்னா என்னுடைய வெப்பமாகப்பட்டது, உடம்புல இருக்க வெப்பமாகப்பட்டது தனியும் அப்படின்னு அந்த அம்மா கேட்டுக்கொண்டதுனால அன்றைக்கு ஆதி காலத்தில் இளநீர் அப்படின்னு சொல்லி அந்த இளநீர் அந்த அம்மாவுக்கு கொடுத்து அம்மாவுடைய மனசை குளிர வச்சதுனால அந்த இந்த இடத்துல அந்த அம்மா வந்து குடி கொண்டதுனால அந்த இளநீர் அந்த அம்மா சாப்பிட்டதுனால இளங்குடி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஆதி காலத்தில் உருவான பேராகப்பட்டது. ஆனால் அந்த சாமி வந்து திடீர் என்று வந்தது கிடையாது. ஆனால் புற்று வடிவில் இருந்தது. உண்மைதானே? புற்று வடிவில் ஆத்தா இருந்தால் அதற்கு பிறகு விளையாட்டாக சாமியை கும்பிட்டது ஒருத்தர், அது மருவி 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 பாருங்க மறுபடியும் சிலையாக மாறியது. அப்படிங்கிறதுனால இன்றைக்கு கோயிலை வைத்து நம்ம எல்லோரும் கும்பிட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகையினாலே நம்ம இளங்குடி மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ன பெத்த ஆத்தா அப்படிங்கிறதுனால எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால கரகோஷம் எழுப்பி அன்பு நெஞ்சங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பயணத்தை நான் தொடங்குகின்றேன். அப்படிப்பட்ட தெய்வம் சாதாரண தெய்வம் கிடையாது. நம்ம குடும்பம், நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சாமி சக்தி வாய்ந்த சாமி. நான் அதெல்லாம் யாருக்கும் தெரியல, வெளியில் தெரியல. இப்போ பக்கத்தில் நான் இருக்கேன் பார்த்தீங்களா, இவ்வளோ உலகமெல்லாம் சுற்றி வரேன், என்னுடைய புகழாகப்பட்டது பக்கத்தில் இருக்கக்கூடியவருக்கு யாருக்காவது ஒரு சில பேர்களுக்கு தெரியாது. அது மாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமியுடைய பக்தியாகப்பட்டது யாருக்கும் தெரியாது. பயன்படுத்த வேண்டும், உலகத்துக்கு வெளிப்படுத்த வேண்டும். அப்படி நம்முடைய உலகத்துக்கு வெளிப்படுத்துவதற்காகத்தான் வலையொலியை கொண்டாந்து உட்கார வைத்து நம்மளுடைய அழகு முத்து மாரியம்மா உலகமெங்கும் பார்க்க வேண்டும் அப்படி என்பதற்காக ஏற்பாடு செய்து இந்த இடத்துல வச்சிருக்கோம். புண்ணிய பூமி என புராண காலங்கள் வாழ்ந்த பூமி, அப்படிப்பட்ட விஷயமாகப்பட்டதும் இந்த இடத்துல நல்லபடியாக நடக்க வேண்டும் அப்படிங்கிற உண்மையோடு இந்த இடத்துல என்னை பெத்த ஆத்தா அழகு முத்து மாரியம்மா உன்னுடைய இந்த ஊரில் தான் தனிஞ்சதான் முத்துமாரியம்மாவுக்கு. அது எப்படி நான் சொல்கிறது உண்மைதான். ஆனால் இந்த பகுதி ஆரம்பத்தில் காடாக இருந்துச்சான். அப்போ இந்த பகுதியில் தான் அந்த அம்மா உட்கார்ந்து தன்னுடைய உடம்புனுடைய வெப்பத்தை தணித்து இளநீரை வாங்கி சாப்பிட்டு உடம்புனுடைய வெப்பத்தை தணித்து குடிகொண்டதுனால தான் இளங்குடின்னு பேர் வருவதற்கு காரணமாக குடியேறி இருக்கு ஆத்தா. ஆகினாலே.